1965ஆம் ஆண்டு வெளியான கலங்கரை விளக்கம் என்ற படத்தில் முதன் முதலாக கவிஞர் பாரதிதாசன் பாடலான சங்கே முழங்கு பாடலை இடம்பெறச் செய்தார். படத்தில் ஒரு காட்சியில் தன் காதலியை இழந்து சோகமாக இருக்கும்போது தன் நண்பரின் வேண்டுகோளுக்கு ஏற்ப அந்த பாடல் காட்சியை நாடக அரங்கில் காண்பதாக அமைக்கப்பட்டிருக்கும். இந்த பாடலில் வரும் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற வரிகள் இன்றைக்கும் மேடைகளில் தமிழின் பெருமையை உணர்த்தும் வகையில் இந்த வரிகளை பேச்சாளர்கள் பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல். தமிழுக்கு எதிராக இந்தி எதிர்ப்பு என்கிற மொழி போராட்டம் உச்சகட்டத்தில் இருந்த நேரம், எம்ஜிஆர் திமுகவில் இருந்த சமயம் தமிழனின் உணர்ச்சிகளை விவரிக்கும் இந்த பாடலை தயாரிப்பாளர் GN வேலுமணியின் அனுமதியோடு இடம்பெற செய்தார் எம்ஜிஆர் அவர்கள். இந்த பாடலில் கவிஞர் பாரதிதாசன் உருவம் இரு பக்கமும் அடங்கிய புத்தகம் ஒன்று சுழன்று கொண்டே இரண்டாக பிளந்து அதிலிருந்து நடிகை சரோஜா தேவி சங்கு முழங்கியபடி தோன்றும் காட்சி இடம்பெற்றிருக்கும். மன்னாதி மன்னன் படத்தில் கவிஞர் கண்ணதாசனின் அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடைமையடா என்ற தமிழன் உணர்ச்சியும் திராவிடர் எழுச்சியும் நிறைந்த பாடலை அறிமுகப்படுத்தினார் எம்ஜிஆர் அவர்கள். 1960இல் வெளியான இந்த படத்தின் பாடல்கள் அந்த காலத்தில் ஒலிக்காத திமுக மேடைகளே இல்லை என்று சொல்லலாம். அதிமுகவை எம்ஜிஆர் தொடங்கிய பின்னரும் அதிமுக மேடைகளில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தப்பட்டன இந்த பாடல். எம்ஜிஆர் தன் காரில் பயணிக்கும் போது ஒலிக்காத நாளே இல்லை எனலாம் இந்த பாடல். பொது உடைமை கருத்துக்களை தனது திரைப்பட பாடல்களில் புகுத்துவதற்கு பிரத்யேக கவனம் செலுத்தினார் எம்ஜிஆர் அவர்கள். அதன்படி கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பாடல்கள் பலவற்றை தன் படங்களில் பயன்படுத்திக் கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். இந்த படத்தில் எம்ஜிஆரும் பானுமதியும் மாட்டு வண்டியில் பயணித்தபடி வயக்காட்டில் பாடும் பாட்டு காடு விளைஞ்சிச்சு என்ன மச்சான் நமக்கு கையும் காலும் தான் மிச்சம் என்ற பாடலில் பட்ட துயர் இன்னும் மாறும், ரொம்ப கிட்ட நெருங்குது நேரம், நானே போட போறேன் சட்டம், பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம் என்ற வரிகளின்படி தனிக்கட்சி ஆரம்பித்து முதல்வராக ஆட்சி கட்டிலில் அமர்ந்து பல நல்ல திட்டங்களை தீட்டினார். தான் முதல்வராவதற்கு 20 ஆண்டுகள் முன்பு எழுதப்பட்ட பாடல். இதிலிருந்து எம்ஜிஆர் எப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசி என்பதை அறிந்து கொள்ளலாம். பாடலில் பானுமதி மாடாய் உழைப்பவன் வாழ்க்கையில் பசி வந்திட காரணம் என்ன மச்சான் என கேள்வி கேட்க, அங்கு சேரக்கூடாத இடத்தில் செல்வம் சேருவதால் அவனுக்கு வரும் தொல்லையடி என்று எம்ஜிஆர் பதிலளிப்பார். 1975இல் பல்லாண்டு வாழ்க திரைப்படத்தில் கவிஞர் பாரதிதாசன் பாடலான புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், இதே வரிகள் சந்திரோதய டைட்டில் பாடலிலும் இடம்பெற்றிருக்கும். ஆனால் அதே வரிகள் இந்த படத்தில் வேறு ராகத்தில் அமைக்கப்பட்டிருக்கும். பொது உடைமை கொள்கை திசையிட்டும் சேர்ப்போம், புனிதமாக அதை எங்கள் உயிர் என்று காப்போம் என்று வரிகள் வரும்படி புதிய விளக்கத்தை பொது உடைமை பற்றி கவிஞர் பாரதிதாசன் எளிதாக எழுதினார். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்து வளர்ந்து வந்த சமயத்தில் மிக சரியான வகையில் மக்களை கவரும் வண்ணம் பயன்படுத்தி கொண்டார்.
எம்ஜிஆர் தன் திரைப்படங்களில் தன்னை பாட்டாளிகளின் தோழனாக, மீனவ சமுதாயத்தின் காவலனாக, ஏழை எளியோரின் துயர் துடைப்பவனாக நடித்த படங்களின் எண்ணிக்கை அதிகம். குறிப்பாக படகோட்டி படத்தில் வரும் தரைமேல் பிறக்க வைத்தான், எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான், கரைமேல் இருக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான் என்ற பாடலில் ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம், ஒரு ஜான் வயிறை வளர்ப்பவர் துயரை ஊரார் நினைப்பது சுலபம் என்ற கவிஞர் வாலியின் பாடலில் மீனவ சமுதாயத்தின் ஒட்டுமொத்த வாழ்க்கை துயரத்தை அடக்கி தனக்கே உரிய பாணியில் சோகத்தோடு நடித்து அசத்தினார். தொடர்ந்து கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் பாடலில் உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை, படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவமும் இல்லை, கிடைத்தவர்கள் பிழைத்து கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார், இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார், மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும் என்ற கவிஞர் வாலியின் வைர வரிகள் எம்ஜிஆரின் இமேஜுக்கு பெரும் பலம் சேர்த்தன. இந்த பாடல்கள் மூலம் கவிஞர் வாலி உச்சத்தை தொட்டார். எம்ஜிஆரின் ஆஸ்தான கவிஞரானார் வாலி. ஆரம்ப காலத்தில் எம்ஜிஆர் நாடகத்துறையில் இருந்த சமயத்தில் ஆர்வத்தின் காரணமாக இசை ஞானத்தை வளர்த்து கொண்டதால் பிற்காலத்தில் அந்த திறமையை தன் பாடல்களில் பயன்படுத்திக் கொள்ள ஏதுவாக அமைந்தது. அதன் காரணமாக அவரது பாடல்கள் காலத்தால் அழியாமல் இன்றும் மக்களால் ரசிக்கப்படுகின்றன. எம்ஜிஆர் முதல்வரான பின் 1977இல் வெளியான படம் மீனவ நண்பன். தேர்தலில் வெற்றி பெற்று எம்ஜிஆர் முதல்வரானதும் ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கு முன்பாக சில நாட்கள் மீனவ நண்பன் படத்திற்கான தன்னுடைய காட்சிகளில் நடித்து முடித்துதான் பதவியேற்றார். இந்த படத்தில் மீனவ சமுதாயத்தின் குறை தீர்க்கும் தலைவனாக நடித்திருப்பார். இந்த படத்தில் அப்போதைய எதிர்க்கட்சியான திமுகவை சாடும் வகையில் பட்டத்து ராஜாவும் பட்டாள சிப்பாயும் ஒன்றான காலம் இது என்ற பாடல் அமைந்திருக்கும். இந்த பாடலில் கோட்டை கட்டி கும்மாளம் போட்ட கூட்டங்களே என்னானது, பல ஓட்டை விழுந்து தண்ணீரில் மூழ்கும் ஓடங்கள் போலானது என்ற வரிகள் வரும். இந்த பாடல் வரிகள் எம்ஜிஆர் ரசிகர்கள் மத்தியில் அப்போது பலத்த வரவேற்பை பெற்றது. 1974இல் வெளியான நடிகர் அசோகன் சொந்தமாக தயாரித்த நேற்று இன்று நாளை திரைப்படத்தில் அரசியல் நெடிமிகுந்த வசனங்கள் இருந்தன. தனது கட்சியின் கொள்கைகள், எதிர்க்கட்சியின் ஊழல்கள் ஆகியவற்றை மக்களுக்கு எடுத்துரைக்க நல்ல வாய்ப்பாக எம்ஜிஆர் பயன்படுத்தி வெற்றியும் பெற்றார். நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று என்ற பாடலில் மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார். தம் மக்கள் நலம் ஒன்றேதான் மனதில் கொள்ளுவார். வீதிக்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்தில தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார் நகர சபையில. ஏழைக்கெல்லாம் வீடு என்று திட்டம் தீட்டினார். தாங்கள் வாழ்வதற்கு ஊர் பணத்தில் வீடு கட்டினார். இந்த வரிகள் திமுக கட்சியை நேரடியாக தாக்குவது போல இருக்கும். 1971இல் வெளியான ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தில் கவிஞர் வாலியின் அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு என்கிற பாடல் வரும். எம்ஜிஆர் திமுகவில் இருந்தபோது வெளியான படமாக இருப்பினும் பாடலில் உள்ள வரிகள், கருத்துக்கள் அவர் அதிமுகவை தொடங்கிய பின் பார்க்கும்போது திமுகவிற்கு எதிரான கருத்துக்கள், எம்ஜிஆர் கணக்கு கேட்டது குறித்து எழுப்பிய கேள்விகள் போன்று பாவித்து ரசிகர்கள் இந்த பாடலுக்கு நல்ல வரவேற்பை அளித்தனர்.
தேர்தல் பிரச்சாரங்கள், பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்ள செல்லும்போது எதிர்க்கட்சியினர் எம்ஜிஆரை திரைமறைவாக இருந்து தாக்க முற்படுவதாக அவ்வப்போது தகவல்கள் அவருக்கு கிடைக்கும். எப்போதும் தன்னுடன் சில ஸ்டண்ட் நடிகர்கள் பாதுகாப்பிற்கு உடன் வைத்துக் கொள்வார் எம்ஜிஆர் அவர்கள். காவல்துறையினரை விட அவர்களையே அதிகம் நம்புவார். ஒரு முறை திண்டுக்கல் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்லும்போது மணப்பாறை அருகில உள்ள கிராமத்தில் ஒரு ஓலை குடிசையில் வயதான பெண்மணி தாயார் செய்த சாப்பாட்டை சாப்பிட்டு அங்கேயே தங்கியுள்ளார். பின்னர் திண்டுக்கல் வெற்றிக்கு பிறகு மறுமுறை மணப்பாறை சென்றபோது அதே ஓலை குடிசைக்கு சென்று தனக்கு உணவளித்த அந்த தாயை சந்தித்து ஒரு தூக்குவாளியில் பணக்கட்டுகளை அடுக்கி பரிசளித்தார் எம்ஜிஆர் அவர்கள். இந்த சம்பவம் பின்னர் அந்த ஊர் முழுவதும் பரவி அந்த பெண்மணி பிரபலமானார். இதே போன்று பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்த வரலாறும் உண்டு. தான் ஆட்சிக்கு வந்ததும் ஏழை எளியோர் தங்கும் ஓலை குடிசைகளுக்கு இலவசமாக ஒரு விளக்கு என்ற திட்டத்தை உருவாக்கி ஏழை மக்களின் ஒளிவிளக்காக திகழ்ந்தார் எம்ஜிஆர் அவர்கள். ஒரு தொண்டனின் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள காரில் பயணித்து பின்னர் சாலைகளில் கார் செல்ல முடியாத தருணத்தில் குறுகலான பாதைகளில் நடந்தே சென்று பங்கேற்று மணமகளுக்கு பரிசளித்து அவர்களை ஆசிர்வதித்து வந்தார். இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய உண்டு. நீதிக்கு தலைவணங்கு படத்தில் நான் பார்த்தா பைத்தியக்காரன் பாடலில் ஜாதி மதம் இன மொழி பார்ப்பவன் நான் இல்லை, நான் நெருப்பினால் நடப்பவன்டா, ஆனால் நீதிக்கு பயந்தவன்டா, தர்மத்தை அழிக்க வந்தால் உயிரை தந்தேனும் காப்பவன்டா, ஊருக்கு நீ செய்யும் அநியாயம் நான் உள்ளவரை நிச்சயம் நடக்காது, இந்த உண்மைகளை ஊரறிய எடுத்துரைப்பேன், நாளை உன்னுடைய ஆட்டத்தை நான் முடித்து வைப்பேன் என்ற பாடல் வரிகள் திமுகவின் அராஜக ஆட்சிக்கு எதிராக எழுதப்பட்டு அரங்குகளில் எம்ஜிஆர் ரசிகர்களால் அபார வரவேற்பை பெற்றது. தேடி வந்த மாப்பிள்ளை என்ற படம் 1970இல் வெளிவந்தது. அதில் வரும் வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் என்ற பாடல் மிக பிரபலம். தேர்தல் பிரச்சாரங்களில், அதிமுக பொதுக்கூட்டங்களில் இந்த பாடல் அதிகம் உபயோகத்தில் இருந்தது. இப்போதும் எம்ஜிஆர் ரசிகர்கள், சில அமைச்சர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள் தங்களது செல்போனில் ரிங்டோனாக வைத்துள்ளனர். தாயின் பெருமைகள், சிறப்புகள் இந்த பாடலில் அழகாக வடிவமைத்து இருப்பார்கள். பெற்றெடுத்து பேர் தொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பது உண்மை அல்லவோ, தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாலாட்டில் தமிழை கண்டேன், அன்னை சிந்தும் கண்ணீரில் எல்லாம் பிள்ளையினால் பன்னீராகும், ஆசை தரும் கனவுகள் எல்லாம் அவனால் தான் நனவுகளாகும் என்ற வரிகள் பாராட்டை பெற்றன. உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் எம்ஜிஆரும் நம்பியாரும் மோதும் சண்டை காட்சி ஒன்று எடுப்பதற்காக செங்கல்பட்டு அருகில் ஒரு இடத்தில் ஆர்ட் டைரக்டர் அங்கமுத்து மூலம் செட் அமைத்தார்கள். அந்த செட் அமைப்பை பார்வையிட அடிக்கடி செங்கல்பட்டு சென்று வந்தார் எம்ஜிஆர் அவர்கள். ஒருமுறை சாப்பிடுவதற்கு ஒன்றும் கிடைக்காத பட்சத்தில் அருகில் உள்ள கிராமத்தில் சென்று ஏதாவது வாங்கி வருமாறு இருவரை பணித்து ரூபாய் 100 கொடுத்து அனுப்பினார். அவர்கள் வேக வைத்த வேர்க்கடலை, சீனி கிழங்கு வாங்கி வந்தனர். அதை தானும் உண்டு அனைவருக்கும் பகிர்ந்தளித்தார். மீண்டும் மீண்டும் தான் செங்கல்பட்டிற்கு செல்லும் போது தன்னுடன் வருபவர்களுக்காக தனக்கு பிடிக்கிறதோ இல்லையோ அந்த பெண்மணியிடம் வேர்க்கடலை, சீனிக்கிழங்கு வாங்கிவிட்டு கையில் உள்ள பணத்தை கொடுத்துவிட்டு வாருங்கள் என்று பணித்துள்ளார்.
எம்ஜிஆர் முதல்வரான பின்பு அந்த வயதான பெண்மணி இறந்து போன தகவல் யார் மூலமோ எம்ஜிஆருக்கு தெரிவிக்கப்படுகிறது. உடனே எம்ஜிஆர் கார் மூலம் செங்கல்பட்டுக்கு சென்று அந்த குடிசைக்கு சென்று அந்த பெண்மணிக்கு இறுதி அஞ்சலி செலுத்திவிட்டு வந்தார் என்பது வரலாறு. இந்த மாதிரி யாரும் எதிர்பார்க்காத கனவிலும் காணாத சம்பவங்கள், ஏழைகளுக்கு செய்த உதவிகள் எம்ஜிஆர் விஷயத்தில் ஏராளம் உண்டு. இந்த செயல்களும் மனித இதயங்களில் ஆழமாக பதிந்ததனால்தான் எம்ஜிஆர் வாக்கு வங்கி என்பது கணிசமான அளவில் கிராமப்புற பகுதிகளில் பெருகி உள்ளது என்று சொல்வதுண்டு.